வந்து தண்ணி தண்ணி இருக்கட்டும் ஏன் பாட்டுக்கு இருந்தா இப்போ காலையில தண்ணி வரல. இப்போ தானே பார்க்குற பைப்பு அடைச்சது பண்ணிட்டு போகலையா? அதுக்குள்ள வந்து திரும்ப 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 ஆ? ஒரு பைப்புல ரெண்டு வருஷம் விட்டுச்சு. நம்ம தண்ணி கொஞ்சம் தான் வந்து பேசாம இருந்தேன். இப்போ இந்த பைப்பை அடைச்சதாரு. இந்த பிள்ளைங்க இளவடி முடியல நம்மளால. நம்மள ஆஃப் பண்ணி வைக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்ட உயர் அதிகாரிகளுக்கு வணக்கம். நீலம் பண்பாட்டு மையத்திலேருந்து இங்கே சுனையக்காடுங்கிற ஊராட்சிக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகாவுக்கு உட்பட்ட குறும்பூர் ஊராட்சி அந்த பகுதியை சேர்ந்த சுனையக்காடு. இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து தலித் குடும்பங்கள் வந்து ஒரு அறுபத்தஞ்சி வீடு இங்கே இருக்காங்க. ஒரு பதினாறு பேர் பதினெட்டு பதினெட்டு பேர் வந்து காலனி வீடோடு இருக்காங்க. இதை இங்கே பாருங்க கேட்டேன் சார், இதுதான் வந்து அந்த காலனியோட நிலமை. வந்து மேற்கூரையெல்லாம் ரொம்ப இடிஞ்சு இதில் தான் வந்து அச்சத்தோடு வாழ்ந்துட்டு வர்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட விசாரித்தோம். விசாரிக்கும் பொழுது வந்து கழிவறை வசதி எங்களுக்கு கிடையாது, கவர்மெண்ட் கவர்மெண்ட் சைட்லேருந்து இல்லாமல் ஊராட்சி சார்பாக வந்து ஒரு இது ஒரு ஒரு காலனி வீடு காலனி வீட்டுக்காக அதை ஸ்டாப் பண்ணுங்கம்மா. ஒரு வீட்டில் அவர் எங்கே தூங்குறது எங்கண்ணே?
ஆ வீட்டில் தூங்குறது அந்த அவங்க அக்கா வீட்டில் போய் அங்கிட்டு படுத்துக்கிடுவாரு.
யாராவது குழந்தை குட்டியெல்லாம் இல்லை.
இல்லை, கல்யாணம் ஆகலை.
அப்படியா? சரி வாங்க, சரி வாங்க. இப்போ வந்து இவ்வளோ கோரிக்கையோடு இருக்கீங்க. எங்கள் அம்மா சொல்கிறாங்க எல்லா வசதியும் இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறாங்கம்மா. பண்டு வந்து அரசு சார்பில் வாங்க நம்ம சொல்கிறேன். அரசு சார்பில் அந்த கோவிலுக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு சொன்னாங்க ஒதுக்கியிருக்காங்க.
ஆ.
இல்லைம்மா, கண்டிப்பாக அது உயரதிகாரி கவனத்துக்கு கொண்டு போவோம்மா.
இது இப்போ என் மகன் ஆள் விட்டு என் மகளுக்கு கல்யாணத்துக்கு எல்லாமே கம்பியெல்லாம் அப்படியே தெரிஞ்சிச்சு.
ம்
இப்போ மறுபடியும் பூசினான் என் மகன்.
ம்
பூசினதுனால தான் இப்போ உங்களுக்கு தெரியலை. பூசியும் பாருங்க டப்பு டப்புன்னு வெடிச்சுக்கிட்டு தான் இருக்குது.
அறந்தாங்கி தாலுகா அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட குறும்பூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய சுனையக்காட்டில் ஆதி திராவிட குடும்பங்கள் அறுபத்தெட்டு குடும்பங்களை வசித்து வர்றாங்க. அவங்க வந்து ஒரு ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வருடத்துக்கு முன்பாக இந்த காலனி வீடு வந்து தமிழக அரசு சார்பில் கட்டி கொடுக்கப்பட்டது. அனைத்து காலனி வீடுகளும் முற்றிலுமாக சேதமடைஞ்சிருக்கு. எல்லா காலனி வீடுகளும் மேற்கூரை இடிஞ்சு கம்பிகள் வந்து வெளியில வந்துட்டு இருக்குது. ஆபத்தான நிலையில இங்க குடியிருக்கிற மக்கள் வசிச்சு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவையான வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் கொஞ்சம் சிறப்பாக கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கழிப்பறை வந்து கட்டி கொடுத்தது வந்து போதுமான வசதி இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு தனி கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறாங்க. பெரும்பான்மையான கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மக்களுக்கு தங்குறதுக்கு ஒரு நல்லா தூங்கி எந்திரிச்சு நிம்மதியாக வாழ்கிறதுக்கு அடிப்படை தேவையான வீடு தான் ரொம்ப தேவை அப்படிங்கிறத அவங்க வந்து உறுதியாக இருக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் வந்து இந்த பகுதியில் வந்து உயர்நிலை பள்ளி இருக்குது. இப்போ மேல்நிலை பள்ளியெல்லாம் போ போகிறதா இருந்தால் வந்து எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா தாந்தானி மரமடைக்கு போகணும். போகிற வழியெல்லாம் காடாக இருக்குது. வந்து பெண்கள் சிறுவர்கள்லாம் பெரியவர்கள்லாம் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ரோடு வசதி சரியில்லைங்கிறாங்க. ஆகவே வந்து தமிழக அரசாங்கம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மக்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக்கணும் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்குது. ம் வேறு ஏதாவது அடிப்படை ஒரு வீட்டில் அவர் எங்கே தூங்குறது எங்கண்ணே?
ஆ இருக்கு. தூங்குறது அந்த அவங்க அக்கா வீட்டில் போய் அங்கிட்டு படுத்துக்கிடுவாரு.
யாராவது இருக்கு குழந்தை குட்டியெல்லாம்? இல்லை.
இல்லை, கல்யாணம் ஆகலை.
சரி வாங்க, சரி வாங்க. இப்போ வந்து இதில் கோரிக்கையோடு நீங்கள் எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறாங்க. பண்டு வந்து அரசு சார்பில் வாங்க நான் சொல்கிறேன். அரசு சார்பில் இந்த பகுதிக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு
ஆ.
அறந்தாங்கி தாலுகா அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட குறும்பூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய சுனையக்காட்டில் ஆதிதிராவிட குடும்பங்கள் அறுபத்தெட்டு குடும்பங்களை வசித்து வர்றாங்க. அவங்க வந்து ஒரு ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வருடத்துக்கு முன்பாக இந்த காலனி வீடு வந்து தமிழக அரசு சார்பில் கட்டி கொடுக்கப்பட்டது. அனைத்து காலனி வீடுகளும் முற்றிலுமாக சேதமடைஞ்சிருக்கு. எல்லா காலனி வீடுகளும் மேற்கூரை இடிஞ்சு கம்பிகள் வந்து வெளியில வந்துட்டு இருக்குது. ஆபத்தான நிலையில இங்க குடியிருக்கிற மக்கள் வசிச்சு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவையான வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் கொஞ்சம் சிறப்பாக கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கழிப்பறை வந்து கட்டி கொடுத்தது வந்து போதுமான வசதி இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு தனி கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறாங்க. பெரும்பான்மையான கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மக்களுக்கு தங்குறதுக்கு ஒரு நல்லா தூங்கி எந்திரிச்சு நிம்மதியாக வாழ்கிறதுக்கு அடிப்படை தேவையான வீடு தான் ரொம்ப தேவை அப்படிங்கிறத அவங்க வந்து உறுதியாக இருக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் வந்து இந்த பகுதியில் வந்து உயர்நிலை பள்ளி இருக்குது. இப்போ மேல்நிலை பள்ளியெல்லாம் போ போகிறதா இருந்தால் வந்து எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா தாந்தானி மரமடைக்கு போகணும். போகிற வழியெல்லாம் காடாக இருக்குது. வந்து பெண்கள் சிறுவர்கள்லாம் பெரியவர்கள்லாம் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ரோடு வசதி சரியில்லைங்கிறாங்க. ஆகவே வந்து தமிழக அரசாங்கம், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மக்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக்கணும் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்குது. ம் வேறு ஏதாவது அடிப்படை?
ஏம்மா இதுமா அம்மா இது முன்னாடி இருந்தாங்க, அந்த ஆள் இறந்து போயிட்டாங்க.
இந்த வீட்டில் ஆள் இருந்து இடிஞ்சு போயிட்டு பின்னாடி அந்த சீட்டில் ஒரு ஒரு ஆள் மட்டும் இருக்கிறாரு. இல்லை இல்லை பின்னாடி சீட்டு போட்டு அங்கே தாங்க சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவருக்கு வீடு வீடு தேவை எங்களுக்கெல்லாம்.